ஓம் யதாக்னேர்தாஹிகா சக்திஹ ராமகிருஷ்ணே ஸ்திதா ஹியா சர்வ வித்யா ஸ்வரூபாம் தாம் சாரதாம் பிரணமாம்யஹம். அன்புமிகு அருள்மிகு அன்னை சாரதாம்மா, வாழ்க்கையின் சாரத்தை எங்களுக்கு தரும் சாரதாம்மா, உங்களை ஆழ்ந்து தியானிக்க வேண்டும் என்பது எனது நீண்ட நாள் ஆசை. உங்களது ஜென்ம தினமான இன்று அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதையும் நீங்களே அருளியுள்ளீர்கள். யோகிகள் தங்களை தியானிக்கிறார்கள். அன்றைய முனிவர்களும் இன்றைய துறவிகளும் உங்களது கடைக்கண் பார்வைக்காக கடும் தவம் புரிகிறார்கள். ஆனால் வேலை பளுவும் பலவிதமான இன்னல்களும் தாபமும் தளர்ச்சியும் மோகமும் முதிர்வில்லாத அறிவும் கொண்டுள்ள நான் தங்களை தியானிக்க ஆசைப்படுகிறேன். அதுவும் உங்களது கருணையை நம்பித்தான் ஆசைப்படுகிறேன். அகிலம் ஈன்ற தூய அன்னையே, உங்களையே நம்பியுள்ள நான் உங்கள் குழந்தை அல்லவா? இந்த பிள்ளை பூச்சியையும் உங்கள் திருமடியில் ஏந்தி கொள்ளுங்கள். தாயே, தங்களது திருமுகத்தை காண்கின்றேன். மதுரமான குரலில் என்னை அந்த திருமுகம் வா குழந்தாய் வா என்று அழைப்பதை கேட்கின்றேன். தெய்வீக மலரான தங்களது கருணையை பற்றி சிந்திக்கும் போது, தங்களது அன்பை சுவைக்கும் போது நானும் ஒரு வேலைக்கார தேனி என்பதை உணர்கின்றேன். நீங்கள் ராணி தேனியாக இருந்து உங்கள் தலைமையின் கீழ் தொழிலாளி தேனியாக இருப்பது ஸ்ரீராமகிருஷ்ணர் அடியேனுக்கு அருளிய சொர்க்க நிலை அல்லவா? உண்பதும் உறங்குவதும் உணர்வின்றி திரிவதும் என்ற இந்த உலகியல் வாழ்வு எனக்கு போதும் தாயே. போதும் இங்கு மாந்தர் வாழும் பொய்மை வாழ்க்கையெல்லாம் என்று மகாகவி பாரதியார் பாடியது மெல்ல மெல்ல எனக்கு புரிகிறது. நான் இதுவரை உலகக் கடமை என்று எங்கெங்கோ சுற்றி சோர்ந்து விட்டேன் தாயே. என்னை என்றும் உங்கள் பக்கத்தில் அல்ல, உங்கள் அகத்திலேயே வைத்திருங்கள். குழப்பங்கள் எனக்கு வரும்போது என்னை நீ ஏன் படைத்தாய் அம்மா என்று புலம்புகிறேன். தங்கள் திருக்கடாட்சம் என் மீது பட்டாலோ, நீங்கள் என்னை ஏன் படைத்துள்ளீர்கள், அதன் உயர்ந்த நோக்கம் என்ன, நான் என்ன செய்ய முடியும், நான் என்ன செய்ய வேண்டும் போன்ற உயர்ந்த உண்மைகள் எனக்கு விளங்குகின்றன.
வாழ்க்கையின் சாரத்தை தரும் சாரதா அம்மா, ஸ்ரீராமகிருஷ்ணரிடத்தில் நான் வந்தவுடன் என் அகத்தில் ஓர் அமுத கலசம் வைக்கப்பட்டது என்று நீங்கள் கூறினீர்கள். அம்மா, அந்த அமுத கலசத்திலிருந்து ஒரு துளியாவது எனக்கும் தாருங்களேன். தாயே, பொருட்பற்று சார்ந்த வாழ்க்கை எனக்கு போதும் அம்மா. உங்கள் அருள் நிறைந்த வாழ்க்கையை எனக்கும் அருளுங்கள். உங்கள் திருக்கண்கள் காட்டும் வழிகாட்டுதலுக்காக நான் கண் விழித்து காத்திருக்க அருள மாட்டீர்களா? உங்கள் வழிகாட்டுதலின்படி எனது வாழ்க்கையில் ஒவ்வொரு கணமும் செல்ல எனக்கு அருளக்கூடாதா தாயே? ஓய்வின்றி உயர்ந்த லட்சியத்துடன் ஊருக்காக வேலை செய்வதும் தொய்வின்றி தெய்வத்தின் இணக்கத்துடன் வாழ்வதும் தான் உங்கள் வாழ்க்கையின் சாரம் என்று நீங்கள் உபதேசிக்கும் அந்த உத்தம நிலையை எங்களுக்கும் வழங்குங்கள் அம்மா. ஸ்ரீ சாரதை தாயே, சந்திரனைக் கண்டு அதிலும் களங்கம் காணாதவர் நீங்கள். உங்களை சுற்றிலும் பணப்பைத்தியங்களும் குழப்பவாதிகளும் உங்கள் குடும்ப அங்கத்தினர்களாக இருந்தபோதும் அவர்களிடத்திலும் குற்றம் காணாதவர் நீங்கள். ஆனால் நானோ ஒவ்வொருவரிடத்திலும் ஓராயிரம் குற்றங்களை காண்கின்றேன். பிறர் குற்றம் பற்றி பேசவும் செய்கின்றேன். அதை பற்றி விமர்சனமும் கூறுகின்றேன். அந்த நிலை மாற்றி உங்களைப் போன்ற குற்றம் காணாத குணத்தை எனக்கும் அருளுங்கள் அம்மா. ஸ்ரீ சாரதை தாயே, இளம் வயதில் நீங்கள் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஸ்நானத்திற்கு செல்வீர்கள். அப்போது அஷ்ட தேவியர்கள் உங்களுக்கு முன்னும் பின்னும் சென்றார்களே அம்மா. இனி ஒரு முறை அவ்வாறு நீங்கள் செல்வதற்கு முன்பு அந்த வீதியை சுத்தம் செய்யும் கைங்கரியத்தை அடியேனுக்கும் அருள்வீர்களா? எங்கு எப்படியோ அங்கு அப்படி, யாருக்கு எப்படியோ அவருக்கு அப்படி, எப்போது எப்படியோ அப்போது அப்படி என்று பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் உங்களுக்கு செயல்முறை ஞானம் வழங்கினார். அந்த செயல்முறை, அந்த திறமை எனக்கு இல்லை. ஆகவே என்னை என்றும் உங்கள் பக்கத்தில் வைத்துக்கொண்டு வழி நடத்துங்கள் தாயி. அதனால் நான் விரைவில் நல்ல மனித பிறவி என்ற ஆசியை உங்களிடமிருந்து பெறுவேன்.
யாருக்கு எது தேவையோ அதை தரும் பக்குவத்தை, தைரியத்தை, அறிவாற்றலை எனக்கு தந்தருளுங்கள். என்னை சுற்றியுள்ளவர்கள் ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு விதமாக நடந்து கொண்டாலும் நான் பொறுப்புள்ளவனாக திகழ்ந்து என் கடமையை சீராகவும் சிறப்பாகவும் செய்திட எனக்கு வலிமையை தாருங்கள். அருள்மிகு அன்னை ஸ்ரீ சாரதை தாயே, காட்டின் நடுவே கொள்ளைக்காரன் உங்களை கண்டான். உங்களுடன் வந்திருந்தவர்கள் உங்களை தனியே விட்டுவிட்டு போய்விட்டார்கள். அப்போது நீங்கள் அந்த கொள்ளைக்காரனிடம் உங்களது மதுரமான குரலில் அவனது மகளாகவே மாறி, அப்பா, நீங்கள் வந்துவிட்டதால் எனக்கு எல்லா பயமும் போய்விட்டது என்று கூறினீர்கள். உங்களது அன்பை அந்த கணமே உணர்ந்த கொடூரமான அந்த கொள்ளைக்காரன் எப்படி உங்களுக்கு அப்பாவானார்? ஆச்சரியம் தாயே! கொள்ளைக்காரனையும் ஒரு பாசக்காரனாக மாற்றுவது உங்கள் அருள் தாயே. அன்னையே, என்னை சுற்றிலும் பல கொள்ளையர்கள் என்றும் உண்டு. என் பக்தி, என் புத்தி, என் கவனம், என் நேரம், என் திறமை போன்றவற்றை பறித்துச் செல்லும் கொள்ளையர்கள் பலரும் இருக்கிறார்கள். பல சங்கடங்களும் சோதனைகளும் இன்னல்களும் துன்பங்களும் தொடர்ந்து வருகின்றன கொள்ளைக்காரர்களாக. நீங்கள் அந்த கொள்ளையனை அன்பு கள்வன் ஆக்கியது போல் என் பிரச்சனைகளை சவால்களாக பார்க்கும் சாமர்த்தியத்தை எனக்கும் தந்தருளுங்கள். பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் மகிமையை முற்றிலும் உணர்ந்த சாரதாம்மா, எனது வாழ்க்கை படகு ஏதோ தன் போக்கில் திசை மாறி போய்க்கொண்டிருக்க என் மனம் எனும் பாய்மரத்தை விரித்து கொண்டேன். தங்கள் அருள் எனும் அன்பு காற்று புத்துணர்வாக எனக்குள் என்றும் புகுந்திருக்க அருளுங்கள். இனி ஸ்ரீராமகிருஷ்ண அருளில் தோய்ந்த எனது இந்த புது பிறவியை நன்கு வாழ்வதற்கு உங்களது ஜென்ம தினத்தில் இந்த ஆசியை என்றும் நாடுகிறேன். ஆகவே நான் இனி வாழும் ஒவ்வொரு கணமும் இகத்திலும் பரத்திலும் எனக்கும் வழிகாட்டுங்கள், எனது வழியில் உள்ள தடைகளை நீக்குங்கள் என்று உங்களையே சரணடைகின்றேன். ஓம் ஐம் ஹ்ரீம் சர்வ தேவ தேவி ஸ்வரூபிண்யை ஸ்ரீ சாரதா தேவியை நமஹா. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம் தத்சத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.